மக்களே, உலக சாதனை ஒன்று நடந்து கொண்டு இருக்கிறது.
நான் ஒரே ஐயோ நான் ஒரே ஒருத்தன்.
ஏ எனக்கு எப்படி தோணுதுன்னா இது ஆடுன்னு நினைக்கிற பயங்கரமா ஃபேனை போட்டா.
ஆடாது ஆடாது.
ஆ
அவன் முதல்ல அந்த கம்பி மாட்டிட்டான். இதை மட்டும் தூக்கி நான் மாட்ட ஒரே ஒருத்தன்.
இல்லை, நல்லா டைட் பண்ணிட்டியா?
ஆ
ஒரு ஒயர் தொங்குது.
அதுதான் ஜாயின் பண்ணும்ல.
ஒரே ஆள் தான். ஆ
ஒரே ஒரு ஆள் தான்.
ஏ தம்பி, சேர்லேருந்து இங்கே வெளியில வா, வந்து எடு காயத்ரி. சேர் கடியில் போய் கொண்டு இருக்குது. சேர் நாங்கள் தான் கை நசுங்கிடு. பாருங்க வீடு என்ன கதியில் கிடக்குதுன்னு. இந்த ரெண்டு பேர் தான் காரணம் இதற்கு, பார்த்துக்குங்க. குறும்பு, பயங்கர குறும்பு. நாங்கள் வேறு நைட்டி ஆர்டர் எடுத்துட்டு இருக்கிறனால இன்னும் வீட்டு வேலையும் செய்யவே இல்லை.
நான் தான் செஞ்சுட்டு இருக்கிறேன், உங்களை செய்யறேன்னு.
ஆ இதை தான் செஞ்சுட்டு இருக்கிற, நீ வேற என்ன செஞ்சுட்டு இருக்கிற?
நீ மாட்டி விட்டு உங்களுக்கு வேர்க்குன்னு தானே மாட்டி விட்டுக்கிற.
ஆமாம்,
மாட்டி விட்டு ரெண்டு நைட்டி கொண்டு போய் நீட்டி வராம போயிட்டு வந்துட்டு மாட்டி புள்ளி மாட்டி ரெண்டு நைட்டி கொண்டு போய் அது சொல்லக்கூடாது. மாட்டி இங்கே ஆன்லைனில் வாங்கி
இல்லை இல்லை, அந்த அம்மா வந்து பஃப் கைன்னு நினச்சிருச்சு.
ம் ஆ ஆ சரி அவங்களுக்கு கொடுத்துட்டு வருவேன்னா கொடுத்துட்டு வந்து நைட் நான் தான் சமைக்கணும்.
அப்புறம் நாங்கள் அது நார்மல் நைட்டியா, அதனால் அவங்க திரும்பி
நீ என்ன சமைக்க போறீங்க?
வாக்குறுதி கொடுத்துட்ட, மாறிடாத தயவு செஞ்சு.
பார்த்தையா?
என்ன சமைக்கிற காயத்ரி?
ஏதாவது ஒன்று என்ன?
என்னென்ன வேணும் நைட்டுக்கு லிஸ்ட் போடு. சமைக்கிற கால் ரெடி ஆயிடுச்சு சமையல்காரரு.
சமையல்காரரா?
என்ன வேணும்?
நான் சப்பாத்தி போடலான்னு பார்த்தேன். சப்பாத்தி இல்லாட்டி பூரி.
ஐயோ பாத்தியா, நான் சமைக்கிறது சொல்லி கஷ்டமான வேலை கொடுக்குற பாத்தியா?
நான் போடலான்னு பார்த்தேன்னு சொன்னேன். மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்து
இல்லை, இவங்க சமைக்கிறாங்களாமா, இப்ப என்னென்னு சொல்லு நீ, அதை மட்டும் சொல்லு.
இவர் சமைக்கிறாரா?
ம்
பட்ஜெட் ஏதாவது இந்த சி ஏதாவது லிஸ்ட் நான் பெருசாக போடணும் நீங்கள் சொன்ன மாதிரி.
சொல்லு, பல்கா சொல்லு, கொஞ்சம் நாலஞ்சு விதவிதமாக சொல்லு.
அவ உடனே
ம்
நேத்த நெல்லிக்காய் வச்சு ஏமாத்திட்ட.
இந்த இந்த சந்தானம் ஒரு வாரத்தை சொல்லுவான்ல, ரெண்டு ரெண்டு ஒரு தோசை, ஒரு ரெண்டு வகை இட்லி, ரெண்டு இட்லி, நாலு வகை சட்னி, ரெண்டு தோசை, மூணு வகை சட்னி சொல்லுவாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி சொல்லிடுவான்னு நினைக்கிறேன்.
ஏன் காயத்ரி அப்படியா?
நல்ல ஐடியாவாக இருக்குதுல்லக்கா.
பார்த்தையா?
ஆமா, அப்புறம் நீ காயத்ரிகிட்ட சொல்றீல்ல ரெண்டு வகை சட்னி அரைச்சிரு அப்படின்னு, அது மாதிரிதான்
ஆ
இது மூணு ஏழு வகை சட்னி.
தக்காளி சட்னி ஒன்று, தேங்காய் சட்னி ஒன்று.
தேங்காய் சட்னி ஒன்று.
இதில் குறை வேற சொல்கிற நீ. ஆ
ஆ
இல்ல அவர் சந்தானம் நல்லா பயங்கரமா சொல்லுவார். அவர் ஏமா ஏமா காய்ச்சி
எதில் சொல்லுவாருன்னு ஞாபகம் இல்லைங்களே.
அவரு ஒரு பக்கமா இருந்து ஒரு ஹோட்டலில் போய் பயங்கரமா லிஸ்ட் போடுவார். சூப்பரா இருக்கு.
ஹாய் ஹாய் சொல்லு ஆதிரன்.
ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஆதிரன் ஹாய் சொல்லுங்க ஆதிரன். இதுதான் இப்போ நடந்துட்டுருக்குதுங்க. நைட்டி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மத்தியானம் காட்டி இப்போ எவ்வளோ நைட்டின்னு எல்லாம் வாங்கிட்டாங்க. இவ்வளோதான் மீதி இருக்குது. மத்தியானம் பார்த்த நைட்டி எவ்வளோ இருந்துச்சு? முக்கால்வாசி சேல் ஆயிடுச்சுங்க. இன்னும் கால்வாசி இருக்குது.
ம்
இன்னொரு ஒன்பது மணி வரைக்கும் ஆர்டர் எடுப்பேன்.
ம்
எப்படியும் சேல் ஆயிரும், பரவாயில்ல. இவ்வளோ ஆதரவு கொடுக்குறீங்க, பேராதரவுக்கு நன்றி.
மறக்காம சொல்லி இந்த டைமுக்கு மேல நாங்க ஃபோன் பார்க்க மாட்டேங்க.
ஆ
மறக்காம இந்த டைம் மேல போன் பார்க்க மாட்டா, காலைல பத்து மணிக்கு மேல பார்ப்பேன்னு சொல்லி.
அதுக்கு மேல அப்புறம் போன் பார்க்க மாட்டோம்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்கு மேலே தூங்கிடுவோம், ஃபோன் பார்த்துட்டு இருக்க மாட்டோம்.
ஆமா, டயர்ட் ஆயிட்டோம்.
ரொம்ப அந்த மொபைலவே பார்த்தாலும் தலை வலிக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தலைவலி எடுத்துக்குது. ஆமாங்க.
அதனால் அது வரைக்கும் தான் எங்களால் ஆர்டர் எடுக்க முடியும். பரவாயில்ல, இவ்வளோ பேராதரவு சப்போர்ட்டுக்கு உங்கள் சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
இதுதான் நாங்கள் அடுத்தது.
ஆமாம்.
ம், எல்லாத்துக்குமே
பாபா
ஆ
நன்றிங்க.
நைட்டி வாங்கினவங்களா குவாலிட்டி சூப்பரா இருக்குன்னு மறுபடியும் ஆர்டர் பண்ணுவாங்க.
ஆ கண்டிப்பாக
ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
வாங்கினவங்களே.
வாங்க.
ஆமா.
இன்னும் யூஸ் பண்ணாமே பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ரீ ஆர்டர் இன்னும் அவங்க கைக்கு போயிருக்கு, இன்னைக்கு தான் போயிருக்கு.
இங்க பாரு,
ஏ பரவாயில்ல,
ஆடுதா ஆடுதா?
ஒரு சில பக்கம் அந்த அந்த கம்பியோட ஆடும்ல.
நாங்க மாட்டோம்ல, அப்புறம் நாங்க வச்சு பாக்குறேன்.
ஏ ஸ்பீடாக வைக்காதப்பா சாமி, எனக்கு பயமா இருக்குது. போதும் போதும். ஏ நல்லா டைட் பண்ணிட்டியா?
சார் செமையா காத்து வருது.
ஆ,
பயங்கரமாக டைட் வச்சிட்டியா?
ஆ இரு, அது இப்போ
என்னமோ சத்தம் கேக்குது. இது வரேன்.
ஆனால் ஆடுது கொஞ்சம்.
இப்போ வராது பாரு.
அந்த வெள்ளையாக இருக்கிறது மேலே
ஆ
அதான் சத்தம் கேக்குது பாரு, கீச் கிச் கிச்சுன்னு லைட்டா.
திரும்பிச்சு முட்டிட்டு இருக்க மாட்டேங்குது அதில்.
இப்போ வராது பாரு.
இரு இரு இரு, நிக்கிட்டு.
ஆஹா அழகா காத்து வருது.
ஏ ஜஸ்ட் மிஸ் உன் தலையில் முட்டுற மாதிரி இருக்குது.
இருடா வெங்காயம்.
வைக்கிறதா வைக்கிறையே, மெதுவாக வைக்கலாம்ல. ரெண்டில் வச்சதுக்கு இவ்வளோ ஸ்பீடா? எங்கப்பா இது எவ்வளவு?
அஞ்சுல இருக்குது.
என்ன கம்பெனி?
மூவாயிரம்.
கிராம்டனா?
உஷா உஷா
கிராம்டனா? ஆஹா, உஷா ஃபேன். ஆ
உஷா கிராம்டன். கிராம்டன் பஜாஜ் எனக்கு தேவையே இல்லை.
ம் கிராம்டன் தான் நல்லாயிருக்கு.
உஷா தான்
ஒன்றில் வை இளவரசா,
ரெண்டுல இருக்குது.
பயமாக இருக்குது.
இவங்க ஒருத்தர்.
மூணு
காயத்ரியாட்டம் அஞ்சுலலாம் வைக்க முடியும் நம்மளால்.
மூணு ஓகே. மூணு தான் கரெக்ட். எங்க பாரு, இப்போ சவுண்ட் இல்லையா?
ஆ, இப்ப சவுண்ட் இல்ல.
சவண்டியில் இவ்வளோ காற்று வேண்டாம், பயங்கரமாக வருது வாங்க பாரு.
மூணு மூணு
அக்கா, இதுதாங்க போகுது. இது கா அப்புறம் அங்க வச்சோம்னா காத்தே வராது.
இந்த ஹாலே காத்து வரும்ல. ஒன்னும் ஆகாது, உழுகாது. பர்ஃபெக்டா இருக்குது. உழுகவே உழுகாது. தொங்குனே உழுகாது.
டைட் பண்ணிட்டியா?
உங்கள உங்களாலதான் பயந்துக்கிறாங்க.
உன்னை பார்த்தா பயமா இருக்குது. நான் சொல்லவே இல்லை.
இங்கேயே காத்து வருது.
அதுக்காக தான் மூணுல வைக்கிறது போதும். இந்த அளவு கரெக்ட்.
மூணுக்கு இவ்வளோ ஸ்பீடா?
ஆ ஸ்பீடாக இருக்குது இளவரசா. ரெண்டில் வை. நான் இவ்வளோ ஸ்பீடாக வைக்க மாட்டேன் எப்பவுமே.
அக்கா, ரெண்டுல வச்சா காத்தே வராது.
இவன் இவன் உடம்புக்கு வந்து பத்தாது பாப்பா காத்து.
ஆமா,
ரெண்டில் வை, நல்லா வந்துச்சு காயத்ரி. நீ ஒன்று.
ஓகே ரெண்டு
ஆ அதே ஸ்பீடு தாங்க வாரு, குறையவே இல்லை.
நீங்களும் எதுக்கு ஃபேன் போடுறீங்க?
ஐயோ உனக்கு அந்த காற்றாலை பார்த்தோம்ல அங்கே, அதை கொண்டாந்து வை, மூஞ்சிக்கு முன்னாடி வச்சுடு தயவு செஞ்சு.
ஒன்று.
இந்த டேபிள் ஃபேன் இதில் காற்று வாங்கிட்டு கிடந்தையாமா உனக்கு இது ரெண்டு.
அதை காட்டு பாப்பா. அதுல காத்து வாங்கிட்டு கிடந்துட்டு
அந்த ஃபேன் மூஞ்சிக்கு
மூஞ்சிக்கு ஒன்று காலுக்கு ஒன்று.
இதுக்கு ரெண்டு வேணுங்கிறியா? ஏ ஃபேன் பிடிச்சிருக்கா இல்லையா? கலர் பிடிச்சிருக்கா இல்லையா?
இருந்தாலும் அது ஆ இருந்தாலும் அது ஃபேன் குட்டியாக இருந்தாலும் காற்று நல்லா வரும். ஆ
மூவாயிரம் ரூபாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. மூவாயிரம் ரூபாய்க்கு அழகா கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர்.
பரவாயில்ல. உஷா ஆ கோல்டன்னு காப்பி கலர் மாதிரியா?
ஓகே,
சரி, சமையலுக்கு ரெடி ஆகிட்டியா? செய்யறதுக்கு என்ன பண்ணுற? சீக்கிரம் சமையலை முடிச்சீன்னா நான் நாங்கள் இந்த ஆர்டரை முடிச்சிருவோம், நீ சமையலை முடிச்சிரு.
நைட்டி அதுல ரெண்டு நைட்டி.
சூப்பர்.
டீல் ஓகேவா?
என்ன சமைக்கிறது?
என்னமோ சம உப்பு பருப்பு வை.
சோறே வேண்டாம், மூணு நாளைக்கு இட்லி செஞ்சு வாங்கிட்டு வந்துடுறேன்.
மாவு வாங்கிட்டு வந்துட்டியா? அப்புறம் அப்பவே வாங்கிட்டு வர வேண்டியதானே?
இது கொண்டு போய் கொடுத்துட்டு போகணும்டா.
காலை கீழே யாராதான்.
இது கொண்டு போய் கொடுத்துட்டு போகணும்டா. நைட்டி கொடுக்குறதுக்கு. ஏ சட்டை ஜம்முன்னு இருக்குது.
சரி சரி. ஆமாம், முன்ன பின்ன இந்த சட்டையில் பார்க்காத மாதிரி.
இந்த காத்து ஓகே ஓகே பாப்பா, இந்த காத்து ஓகே இல்லை.
ஆ ம் போதும் போதும், இதுக்கு மேலே உட்காந்து.
இந்த ரெண்டையும் கேட்டு கொண்டு வர சொல்லிச்சு பார்த்துட்டு.
எந்த ரெண்டு பாத்துருச்சா?
இந்த எல் எக்ஸ்எல்
நீங்க எங்க காமிங்க அந்த தரம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாவது வேணும்னா
அக்கா இவங்க அப்பதான் அனுப்புவாங்க, பின்கோடு அனுப்பல.
பின்கோடு இல்லையா?
இது இது வேற இருக்கு.
ஆமா சொன்ன
ஆதிரன்
இங்க ஒரு
எடு, ஆதி போட்டா விடு அண்ணனை. கொக்காக்கோ விடு. சுகாஸ் எடு, சுகாஸ் சொல்லு.
போட்டோ ஆயிடுமா, போட்டோ ஆயிடுமா.
எடு, ஹாய் சொல்ல சொல்லு. ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஹாய். ஆ அதில் ஓடுறதாம்மா, அதில் ஓடுறதாம்மா.
ஆ அதுக்குள்ள ஓடுறதாமா, அதுக்குள்ள ஓடுறதாமா.
பெருந்தலைவர் காமராசர் சொல்லிட்டாரு.
நிக்குது.
ஆ ஆ ஹாய் சொல்லு மெதுவா. சுகா, ஏய் தம்பி, சுகாஸ்ன்னு சொல்லு, சுகாஸ்ன்னு சொல்லு,
சொல்லா சாய்க்காவா
சுகாஸ்ன்னு சொல்லு.
செல்ல கொண்டா அதையும் சேர்ந்து கொரியர் போட்டுருங்க தம்பி.
கொக்காக்கோ அப்படிங்குது.
அதுல டெம்பர் கிளாஸ் இல்லடா, போட்டேன்னா உடஞ்சு போயிருண்டா.
அம்மாட்ட கொடுத்துரு, அம்மாட்ட கொடுத்துரு.
தங்க அம்மாட்ட கொண்டு வா.
ஆதி ஆதி அம்மாட்ட கொடு.
மயில அம்மாட்ட கொடு.
சொல்லு சுகாஸ், அதுக்கு தான் அது அப்படி பண்ணுது. கேமராமேன் இருங்க, நான் வச்சு தர கொடுங்க, போட்டோ வச்சு தரேன்.
சொல்லாமா.
இங்கே வேற அம்மா விடு, அம்மா போட்டோ விடு, அம்மாவை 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 எடு. காயத்ரி எடு
போட்டோ. தேங்க்யூம்மா. Welcome சொல்லுங்க
என்னது? Welcome சொல்லு, welcome சொல்லு.
தங்க, welcome சொல்லு.
எல்லாம் வாயோடி கண்ணம்மா வச்சுட்டு ஒன்றும் மற முடியாதாட்டுக்குது.
இது வேண்டாமா?
ஆராதனை நீ சொல்ல. ஆராதனை welcome welcome
ஏய் வாவ்.
welcome welcome. Bye சொல்லுங்க எல்லாரும். சுகாஸ் ஒன்று தான் வேலை செய்கிறாரு, மற்றவங்கெல்லாம் வேலை செய்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணுறாங்க. ஏ விழுந்துருவேன், கீழே எடுத்து வை, கீழே எடுத்து வை சுகாஸ்.
தங்கம் ஏறக்கூடாது, ஏறக்கூடாது.